நம்பிக்கை என்னெல்லாம் பண்ணும் நான் சொல்றேன். பைபிள்ல இருக்கிற வசனங்கள் நம்பிக்கை என்னவெல்லாம் செய்யும் நான் சொல்றேன். ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த ஒரு விஷயம்தான். லூக்கா எட்டாவது அதிகாரம், நீங்க எதுவும் வாசிக்க வேண்டாம், டைம் இல்லை, நான் சுருக்கமா சொல்றேன். முடிந்தவர்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்புறம் நீங்க வீடியோவை பார்த்து கூட அந்த வசனத்தை நீங்க எடுத்துக்கலாம். லூக்கா எட்டு நாற்பத்தி எட்டு, பன்னிரெண்டு ஆண்டு ரத்த போக்கினால கஷ்டப்பட்ட அந்த பெண்ணுகிட்ட இயேசு என்ன தெரியுமா சொன்னாரு? உன் நம்பிக்கை உன்னை சுகமாக்கியது. அப்ப நம்பிக்கை என்ன பண்ணும்? முதல்ல என்ன நோயிலிருந்து, சாபத்திலிருந்து, கேடிலிருந்து, பொல்லாதவைகளிலிருந்து, தீயலிருந்து என் நம்பிக்கை என்ன பண்ணும்? எனக்கு சுகம் கொடுக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. முதல் விஷயம், நம்பிக்கை உனக்கு சுகம் கொடுக்கும். எனக்கு ஏன் ஃபாதர் இன்னும் சுகம் கிடைக்கல அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. அங்க இன்னும் நம்பிக்கை அதிகரிக்கல, நம்பிக்கை இன்னும் வளரல, அதனாலதான் இன்னும் சுகம் இல்ல. உன் நம்பிக்கை உன்னை சுகமாக்கும் மகளே. அவ்வளவுதான். இயேசு தெளிவா சொல்றாரு. நம்பிக்கை என்னெல்லாம் பண்ணணும்னு போட்டிருக்கு. நான் இன்னும் நிறைய சொல்லுவேன், ஆனா இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு பன்னெண்டு கட்டளை மட்டும் தான் கொடுக்குறேன். நம்பிக்கை சுகமாக்கும் முதல் கட்டளை. ரெண்டாவது பாருங்க, எபிரேயர் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனம் சொல்கிறது, நீ நம்பிக்கையினால் தான் வாழ்வாய். கைகளை தட்டுங்க. நீ எப்படி வாழ்வ? நம்பிக்கையினால் நீங்கள் வாழ்வடைவீர்கள். உன் வாழ்க்கையில நீ நல்லா இருக்கணும்னு நினைக்கிறியா? உனக்கு தேவை என்ன? நம்பிக்கை. நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு வாழ்வு கிடையாது. இன்னைக்கு கொஞ்சம் பணம் சம்பாதிச்ச உடனே நம்பிக்கை இல்ல, கொஞ்சம் படிச்ச உடனே நம்பிக்கை இல்ல, பயமா இருக்கு, எதிர்காலம் எங்க போகுதுன்னு தெரியல. பிரியமானவர்களே, உங்கள் பிள்ளைகளை, வாலிப பிள்ளைகளை குறை சொல்லாதீங்க. அதுக்கு காரணம் பெரியவர்கள் ஆகிய நாம் தான். என் பிள்ளை, எங்க வீட்டில் இருக்கிற வாலிப பிள்ளைக்கு நம்பிக்கை குறைவதற்கு காரணம் நான் தான். நான் அவங்க முன்னாடி நம்பிக்கையின் எடுத்துக்காட்டாக வாழவில்லை. நம்பிக்கை தான் ஒருத்தங்களுக்கு வாழ்க்கை கொடுக்கும். இன்னைக்கு கல்யாணம் எல்லாம் பிரிஞ்சு போதில்ல, உடனே உடஞ்சிருது கல்யாணம், வாழ முடியல. பிள்ளைகள் இன்னைக்கு பாவம், கொஞ்சம் கூட சிந்திக்கிற திறன் இல்லாம டிவி, செல்போனு, சினிமா எப்படி மோகத்தில் அலைகிறாங்க பாத்தீங்களா? அவனுக்கு சர்ச்சு வர்றதை விட சினிமா தியேட்டருக்கு போற மோகம் பெருசா இருக்கா இல்லையா? இதை வர வச்சது யாரு? நம்ம தான். நம்ம ஏன் இதை ஆழமா கொடுக்கல? நான் அடிக்கடி சொல்றதான், உங்க பிள்ளைய அடிச்சு டியூஷனுக்கு கூட்டு போனீங்களே, அடிச்சு மனப்பாடம் பண்ண வச்சீங்களே, டென் மார்க் கொஸ்டின்லாம் இல்லையா, கம்பல் பண்ணி உட்கார வச்சு படிக்க வச்சியே, ஏன் பைபிளுக்கும் ஜபத்துக்கும் நீ இதெல்லாம் செய்யல? இந்த கேள்வி ஆண்டவர் கேட்பாரு, நம்ம தான் பதில் கொடுக்கணும்.
என் பிள்ளை போனதுக்கு காரணம் நான் தான், ஞாபகம் வச்சுக்கோங்க, நான் தான் பதில் கொடுக்கணும். மூன்றாவது, மத்தேயு பதினேழாவது அதிகாரம் இருபதாவது வசனம். சீடர்கள் வந்து சொல்றாங்க, ஆண்டவரே எல்லா பேயும் ஓட்டின ஆண்டவரே, இந்த ஒரு பேயை மட்டும் எங்களால ஓட்டவே முடியல. என்ன திட்டு திட்டினாருன்னு வாசிக்கிறீங்களா? மத்தேயு பதினேழாவது அதிகாரம் பதினேழாவது வசனம் வாசிங்களேன். மத்தேயு பதினேழு பதினேழு, சீக்கிரம் அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு இன்னும்.
அதற்கு இயேசு, நம்பிக்கையற்ற சீரழிந்த தலைமுறையினரே,
நம்பிக்கையற்ற சீரழிந்த தலைமுறையினரே,
எவ்வளவு காலம் நான் உங்களோடு இருக்க இயலும்?
நான் எவ்வளவு காலம் உங்க கூட இருக்க போறேன்? அப்புறம்
எவ்வளவு காலம் நான் அவனை என்னிடம் இங்கே கொண்டு வர?
ஏய், எவ்வளவு காலம் உங்களை நான் பொறுத்திருக்க முடியும்? எவ்வளவு காலம் நான் உங்களை பொறுத்துக்க போறேன்? நல்லா கவனிங்க, அந்த வார்த்தையை ஃபர்ஸ்ட் எப்படி ஆரம்பிக்கிறார் ஆண்டவர்? நம்பிக்கையற்ற சீரழிந்த தலைமுறையினரே. நம்பிக்கையற்று அப்படின்னா நம்பிக்கை இல்லைன்னா அந்த தலைமுறை என்னாகும்? சீரழிந்து போகும். இதை விட பெரிய வார்த்தை ஏதாவது இருக்குதுங்களா? ஆண்டவரே சொல்றார், நம்பிக்கை இல்லாம சீரழிந்த தலைமுறையினரே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு, உங்களால ஏன் தெரியுமா அந்த பேயை ஓட்ட முடியல? நம்பிக்கை குறைவுதான் காரணம்னு சொல்லியிருக்கார். போட்டிருக்கு. இப்போ வாசிங்க அந்த வசனத்தை, மத்தேயு பதினேழு இருபதாவது வசனம்.
இயேசு அவர்களை பார்த்து, உங்கள் நம்பிக்கை குறைவுதான் காரணம்.
இயேசு என்ன சொல்றாரு? உங்கள் நம்பிக்கை குறைவுதான் காரணம். நன்றி சொல்லுங்க, கைகளை தட்டி நன்றி சொல்லுங்க. நம்ம எந்த பதிலுமே என்னுடைய கற்பனையிலிருந்து நான் சொல்லவே இல்லை. நீங்க நல்லா கவனிச்சிங்களா? எல்லா பதிலும் நம்ம எங்க இருந்து? இறை வசனத்திலிருந்து, இயேசு பேசியதிலிருந்து எடுக்கிறோம். இயேசு சொல்றாரு, ஏன் தெரியுமா உன்னால அந்த பேய் ஓட்ட முடியல? நம்பிக்கை குறைவுதான் காரணம். என் உடம்புல இருக்கிற, என் குடும்பத்தில் இருக்கிற, என் வாழ்க்கையில் இருக்கிற சாத்தானை என்னால ஏன் ஓட்ட முடியல? நம்பிக்கை குறைவுதான் காரணம். போதுமா? என்னை ஏன் சாத்தான் ஆட்டி படைக்கிறான், என் குடும்பத்தை ஏன் இப்படி ஆட்டி படைக்கிறான் அப்படின்னு கேள்வி கேட்டீங்கன்னா இயேசு என்ன பதில் சொல்வார் நம்மளை பார்த்து? உன் நம்பிக்கை குறைவுதான் காரணம் மகனே மகளே. வேற எந்த காரணமும் இல்ல. சும்மா அடுத்தவன் சூனியம் வச்சான், அடுத்தவன் பில்லி சூனியம் வச்சான்லாம் போய் பேசிக்கிட்டு சுத்தாதீங்க. நிறைய பேர் கிளம்பி இருக்கிறாங்க, மனசு வலிக்குது. அப்படிலாம் ஒண்ணு கிடையவே கிடையாது. அப்படின்னா நேரா நம்மளுடைய உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி இல்லையா, ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புத்தினுக்கு ஒரு சூனியம் வைக்க வேண்டியதானே, போர் நின்றுக்குமே. என்னம்மா உண்மையா இல்லையாமா? ஒரு ஒரு சூனியம் வச்சு விட வேண்டியதானே, எதுக்கு எலெக்ஷன்லாம் வைக்கிறாங்க? ஒரு அரசியல் தலைவர் இன்னொரு அரசியல் தலைவருக்கு சூனியம் வைக்க வேண்டியதானே? கேள்வி கேளுங்களேன், வாயவே திறக்க மாட்டீங்களே.
சூனியம் வைக்க சொல்லுங்க, நிறைய சூனியம். உங்களை விட கோடி கணக்கில் காசு கொடுத்து சூனியம் வைப்பாங்களா, வைக்க மாட்டாங்களா அவங்க? ஆமாவா இல்லையாமா? போய் கேளுங்களேன் கேள்வியை, வாயை திறந்து. அதுக்கு தான் நான் பைபிள் வசனம் நிறைய சொன்னேன் உங்களுக்கு. என் பிள்ளைங்களுக்கு எதிராக எந்த மந்திரமும் இல்லை, எந்த மாயமும் இல்லை. எண்ணிக்கை இருபத்தி மூணு இருபத்தி மூணு ஞாபகம் இருக்கா? என் பிள்ளைங்களுக்கு எதிராக எந்த மந்திரமும் இல்லை, எந்த மாயமும் இல்லை. என் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பவன் ஆசீர்வாதம் பெறுவான், என் பிள்ளைகளை சபிப்பவன் சாபம் பெறுவான். எண்ணிக்கை இருபத்தி நாலு ஒன்பது. எத்தனை வசனம் நான் சொல்லுவேன்? அப்ப யாரோ ஏமாத்துறாங்க. சாத்தான் உள்ள பூந்து மக்கள் இறை வார்த்தை மீது நம்பிக்கை இல்லாதபடி ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. நீங்களும் போய் கேளுங்க, தலையை விட்டு கேளுங்க போங்க. ஆமா சூனியம் வச்சிட்டாங்க ஃபாதர், மந்திரம் பண்ணிட்டாங்க ஃபாதர். ஒவ்வொரு கேஸ் நடக்குது கோர்ட்ல, போய் சூனியம் வையன், கேஸ்ல ஜெயிச்சிருவேன். என்னமா அம்பானிக்கு ஒரு சூனியம் வைக்க சொல்லுங்க, அம்பானி பிச்சைக்காரன் ஆயிடுவார். அதானிக்கு ஒரு சூனியம், பெரிய சூனியம். என்ன எங்கயா இருக்கிறோம் நம்ம? ஒரு அறிவார் நம்ம கொஞ்சம் யோசிக்க மாட்டோம், யோசிக்கிறது கிடையாது, தான் பிரச்சனை. சரி, நம்பிக்கை குறைவுதான் காரணம். நாலாவது உரோமேர் அதிகாரம், உரோமேருக்கு எழுதிய திருமுகம் நான்காவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். நம்பிக்கையின் பொருட்டுதான் கடவுள் தன் பிள்ளைகளை தனக்கு ஏற்புடையவராக்குகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்பிக்கையின் பொருட்டுதான் கடவுள் இன்னாரை என் மகன் என் மகள் என்று ஏற்றுக்கொள்கிறார். உங்ககிட்ட நம்பிக்கை இல்லைன்னா ஆண்டவர் ஏத்துக்க மாட்டாரு. வெறும் பக்தியை வச்சுலாம் ஒண்ணும் பண்ண முடியாது. பக்தி முதல் படி, அதை கடந்து அடுத்த படி நம்பிக்கைக்கு போயிடணும். பக்தியிலே உட்கார்ந்து இருக்க கூடாது இல்லையா? அடுத்தது பாருங்க, ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனம் சொல்கிறது, நாம் காண்பவற்றின் அடிப்படையில் அல்ல, நம்பிக்கையின் அடிப்படையில் வாழ்கிறோம். We don't walk by what we see, but by what we believe. நம்ம நம்பிக்கையின் அடிப்படையில் தான் வாழ்றோம். நீ பார்க்கிற எதுவுமே நிரந்தரம் கிடையாது. நீங்க ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க, ஃபாதர் இதை நான் பார்க்கிறேன், இதெல்லாம் நிரந்தரம் ஃபாதர், ஒண்ணு சொல்லுங்க பார்ப்போம், ஒன்னே ஒண்ணு. அதனாலதான் பைபிள் ரொம்ப தெளிவா போட்டிருக்கு, நாம் பார்க்கின்றவைகளின் அடிப்படையில் வாழவில்லை, நம்பிக்கையின் அடிப்படையில் வாழ்கிறோம். அழகான வசனங்கள் இதெல்லாம், தயவு செய்து குறிச்சுக்கோங்க. அடுத்தது ரொம்ப அழகா இருக்கு, உரோமையர் பனிரெண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் அவருக்கு ஏற்ற அளவு நம்பிக்கையை வரையறுத்து கொடுத்திருக்கிறார். ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளவு கொடுக்கணுமோ அவ்வளவு கொடுத்திருக்கிறாரா நம்பிக்கையை. வேணுன்றவங்க வளர்த்துக்கோ, வேணான்றவங்க விட்டுட்டு போயிடு. ஒவ்வொருத்தருக்கும் எப்படி கொடுத்திருக்காரு நம்பிக்கையை?
அளந்து கொடுத்திருக்கிறார். He has given faith according to each one's capacity. உரோமையர் பன்னிரண்டு மூணு. அடுத்தது பாருங்க, உரோமையர் ஒன்னாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். எதுக்கு ஃபாதர் நம்பிக்கையை பத்தி பேசுறீங்க? பவுல் சொல்றாரு, உங்கள் நம்பிக்கை எனக்கு உதவ வேண்டும், என் நம்பிக்கை உங்களுக்கு உதவ வேண்டும். ஒருவர் மற்றவர் நம்பிக்கையால் தேற்றிக் கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. மகிழ்ச்சியா சொல்லுங்க. அதனால்தான் நம்பிக்கை தான் ஒருத்தர் ஒருத்தரை காப்பாத்தும். நான் எனக்கு தெரிஞ்ச நம்பிக்கை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன், நீங்க உங்களுக்கு தெரிஞ்சதை எனக்கு கொடுங்க. இப்படிதான் திருச்சபை வளரும் இல்லையா? இன்னைக்கு திருச்சபை வளராம போறதுக்கு என்ன காரணம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலே ஜெர்மனி நாட்டிலே ஒரே ஒரு வருஷத்துல மட்டும் அஞ்சு லட்சம் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் கத்தோலிக்க திருச்சபை விட்டு வெளியே போயிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்ற ஒரே ஒரு வருஷத்துல மட்டும் அஞ்சு லட்சம் கிறிஸ் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் வெளியில போயிருக்காங்க. உங்களுக்கே தெரியும், இன்றும் கத்தோலிக்க திருச்சபையில் சில பேர் திருடுறாங்க, சில பேர் அவர்களாகவே திருச்சபை விட்டு வெளியில போறாங்க. ஏன்னா நம்பிக்கையினால ஒருத்தர் ஒருத்தர் தாங்கிறது இல்லையே. நம்ம பூசைக்கு வரோம், அப்படியே ஓடிடுவோம், யாரை பத்தியும் கவலை இல்லை, ஒரு ஃபெலோஷிப் இல்லை, ஒரு யூனிட்டி இல்லை இல்லையா, ஒரு அன்பு பரிமாறுதல் இல்லை. கத்தோலிக்க திருச்சபைக்குள்ள சாதி இருக்கு. சாதி எவ்வளவு பெரிய சாபம் தெரியுமா அது? ஐயோ எனக்கு பயமா இருக்கு, இந்த மக்கள் தெரிஞ்சே செய்யறாங்க, சில பேர் தெரிஞ்சே பின்பற்றுகிறார்கள். அது எவ்வளவு பெரிய சாபம்னு தெரியவே மாட்டேங்குது. பயமா இருக்கு, கவலையே படுறது இல்ல, சாபக்கேடு அதெல்லாம் இல்லையா? நம்ம எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும் இல்லையா? அதற்கு தானே வந்திருக்கிறோம், அதுதானே ஆண்டவர். நம்ம எல்லாம் ஆண்டவருடைய பிள்ளைகள்னு சொல்றோம் இல்ல? அப்புறம் எங்கிருந்து வரும் சாதி? புரியுதா நான் சொல்றது? அப்ப உங்களுடைய நம்பிக்கை என்னுடைய நம்பிக்கை சேர்ந்தா சேரணும், அதுக்கு தான் நம்பிக்கை இருக்கு. அடுத்தது ரொம்ப அழகான ஒரு வசனம், எட்டாவது, எபிரேயர் நாலு ரெண்டு. ஒரு சிலருக்கு நல்லதே நடக்க மாட்டேங்குது ஃபாதர் சொல்லுவாங்க, ஃபாதர் என் வாழ்க்கையில நல்லதே நடக்க மாட்டேங்குது, ஏதாவது ஒரு கெட்டதே நடந்துகிட்டு இருக்குது ஃபாதர். எபிரேயர் நாலாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம் சொல்கிறது, நற்செய்தி எல்லோருக்கும் கொடுக்கப்படுகிறது, ஒரு சிலர் அதை நம்பிக்கையோடு கேட்பது கிடையாது, ஆகவே அவர்களுக்கு அது பலன் கொடுக்கவில்லை. போதுமா? ஏன் ஃபாதர் நல்லது நடக்கல? நீ கேட்ட நற்செய்தியை நீ எப்படி கேட்கல? நம்பிக்கையோடு கேட்கல, அதனால உன் வாழ்க்கையில எந்த பலனும் நடக்காது. அதனாலதான் கெட்டது நடந்துகிட்டே இருக்கு. அடுத்தது ஒன்பதாவது ரொம்ப அற்புதமான ஒரு வசனம், சூப்பரா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த வசனம். லூக்கா ஐந்தாவது அதிகாரம் இருபதாவது வசனம். ஒரு ஒரு படுக்கையிலே முட முட முடமாய் இருக்கிற ஒருத்தனை கூரையை பிரிச்சுட்டு இறக்குவாங்க. லூக்கா ஐந்து இருபது இல்லையா? இயேசு என்ன தெரியுமா சொல்வாரு? அவர்களின் நம்பிக்கையை பார்த்து சொன்னாரு, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன. கைகளை தட்டி நன்றி சொல்லுங்க.
எப்படி எப்படி பாவங்கள் மன்னிக்கப்பட்டன? அவர்களுடைய நம்பிக்கையை பார்த்து ஆண்டவரே உன் பாவம் மன்னிக்கப்பட்டதுன்னு சொல்றார். அப்ப நம்ம நம்பிக்கையோடு இருந்தாலே ஆண்டவர் என்ன பண்ணுவார்? என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விடுவார் இல்லையா? அதுக்கு அடுத்தது பத்தாவது திருப்பாடல் முப்பத்தி நாலாவது அதிகாரம் பத்தாவது வசனம் சொல்கிறது, ஆண்டவர் மேல நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு ஒரு குறையும் இராது. சிங்க குட்டிகள் பட்டினி கிடந்தாலும் ஆண்டவரை நம்புவோருக்கு ஒரு குறையும் இருக்காது. ஃபாதர் நிறைய குறை இருக்குது ஃபாதர் அப்படின்னா என் நம்பிக்கையில ஏதோ பிரச்சனை இருக்குங்க இல்லையா? அடுத்தது பதினோராவது சட்டம், திருப்பாடல் ஐம்பத்தி ஆறாவது அதிகாரம் மூணாவது வசனம் சொல்கிறது, எனக்கு எப்பெல்லாம் பயம் வருகிறதோ அப்பொழுது நான் ஆண்டவரை மட்டுமே நம்பி இருப்பேன். ஹல்லேலூயா சொல்லுங்க. மனுஷங்களை பார்த்தெல்லாம் பயப்படாதீங்க. மனுஷன் என் உயிரை மட்டும்தான் எடுக்க முடியும் இல்லையா? அதுக்கு மேல என்ன பண்ண முடியும்? அதனால ஆண்டவர் சொல்றாரு, உங்கள் உடலை கொல்பவர்களை பார்த்து நீங்கள் அஞ்சவே அஞ்சாதீர்கள். உங்கள் உடலையும் உங்கள் உயிரையும் ஆன்மாவையும் நரகத்தில் போட வல்லவரான கடவுளை குறித்து மட்டுமே அச்சம் கொண்டிருங்கள். போதுமா? அதனால இந்த உடம்பை சாகடிக்கிறவனை பார்த்து பயப்படணும்னு அவசியமே இல்லை. இன்னைக்கு இருநூத்தி ஐம்பது தேவாலயங்கள் எரிக்கப்பட்டிருக்கிறது மணிப்பூர்ல. ஒன்னு ரெண்டு இல்ல, எத்தனை சர்ச்சு? இருநூத்தி ஐம்பது சர்ச். எங்கெல்லாம் கிறிஸ்தவர்கள் துன்புறுத்தப்படுகிறார்களோ அங்கே கிறிஸ்தவம் அதிகமாக வளரும். இதுதான் உண்மை. ஆப்பிரிக்காவில் கடந்த பத்து ஆண்டுகள்ல ஏழு கோடி கத்தோலிக்க திருச்சபையில் அதிகமாயிருக்காங்க. எங்கம்மா? எங்க? ஆப்பிரிக்காவில் கடந்த பத்து ஆண்டுகள்ல மட்டும் பியூ அப்படின்னு ஒரு ரிசர்ச் அமைப்பு இதை வெளியிட்டுச்சு. கடந்த பத்து ஆண்டுகள்ல. அது எப்படி ஃபாதர் ஆப்பிரிக்காவில் மட்டும் ஏழு கோடி எப்படி ஃபாதர் அதிகமாச்சு? அங்கதான் ஃபாதருங்களை கடத்தி சாவடிக்கிறாங்க, சிஸ்டருங்களை கடத்துறாங்க, கத்தோலிக்க சர்ச்சில் மாஸ் நடக்கும்போது உள்ள போய் சுடுறாங்க, அநியாய அட்டூழியம் அதிகமா நடக்குது. எங்கே கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் துன்புறுத்தப்படுகிறார்களோ அங்க திருச்சபை என்ன ஆகுது? பல மடங்கு வளர்கிறது. ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா சொல்லுங்க. Very good. அடுத்தது பதினோரு, ஏதோ ஒரு குழந்தை அழகா ஹல்லேலூயா சொல்லுது, என் காதுல விழுந்துகிட்டே இருக்குது, எந்த குழந்தைன்னு தெரியல. பதினொன்னாவது பன்னிரெண்டாவது கடைசி திருப்பாடல் ஐம்பத்தி ஏழு ஒன்னாவது வசனம், இடர் நீங்கும் வரை நான் ஆண்டவரின் சிறகுகளின் கீழே மறைந்திருப்பேன். ஆண்டவரை மட்டுமே நம்பியிருப்பேன். எனக்கு ஏதாவது பிரச்சனை வருதுன்னா நான் எங்கேயும் யார்கிட்டையும் போக மாட்டேன், நான் யார்கிட்ட மட்டும்தான் இருப்பேன், ஆண்டவரை மட்டுமே நம்பியிருப்பேன். இடர் நீங்கும் வரை நான் ஆண்டவர்கிட்ட மட்டும்தான் இருப்பேன். இடர் நீங்கும் வரை மனுஷங்கிட்ட போவாத, இடர் நீங்கும் வரை மனுஷன் நம்பாத, இடர் நீங்கும் வரை மனிதனுங்க ஏதாவது செஞ்சிருவாங்கன்னு நினைக்காத, இடர் நீங்கும் வரை யார்கிட்ட இருக்கணும்? ஆண்டவரையே நம்பியிரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, கடைசியா ஒரு ஆசீர்வாதத்தோடு நான் நிறைவு செய்யறேன். அப்ப நமக்கு தேவை பக்தி இருக்கணும், நான் வேணான்னு சொல்லல. ஆனா அந்த பக்தி என்னை எங்க கூட்டிட்டு போகணும்? நம்பிக்கைக்கு கூட்டிட்டு போகணும். என்னை நம்பிக்கைக்கு அழைத்து செல்லாத எந்த பக்தியும் நல்ல பக்தி முயற்சி ஆகாது. சரியா? ரெண்டாவது, நம்பிக்கை மட்டும்தான் எனக்கு வாழ்வு கொடுக்கும். நம்பிக்கை மட்டும்தான் கடவுளை திருப்திப்படுத்தும். வேற எதுவும் கடவுளை திருப்திப்படுத்தாது. இன்னைக்கு நிறைய பேர் பொய்யா மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. கடைசியா அந்த வசனம் பாருங்க, செக்கரியா ஒன்பதாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம் சொல்கிறது, நம்பிக்கையோடு இருப்பவர்களே நீங்கள் ஆண்டவருடைய கோட்டைக்கு திரும்ப வாருங்கள். நல்லா கவனிங்க, நம்பிக்கையோடு இருப்பவர்களே நீங்கள் ஆண்டவருடைய கோட்டைக்கு திரும்ப வாருங்கள், நீங்கள் இரண்டு மடங்கு நன்மைகளை காண்பீர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை மடங்கு நன்மை? இரண்டு மடங்கு நன்மை. இதுதான் நான் இன்னைக்கு உங்களுக்கு ஆசீர்வாத செய்தியாக விட்டு செல்கிறேன். நிறைய காரியங்கள் இந்த காலத்துல செய்யறோம். அதனால எதை செய்தாலும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நான் நம்பிக்கையோடு செய்யணும். வெறும் பக்தி மட்டும் பத்தாது, பக்தி என்னை நம்பிக்கை கூட்டிட்டு போனோம். இந்த நம்பிக்கையெல்லாம் இருந்தாவே என் வாழ்க்கையில இருக்கிற சாத்தான் போயிடுவான், எனக்கு நன்மை நடக்கும் இல்லையா? தொழில் ஆசீர்வாதமாகும், பிள்ளைகள் ஆசீர்வாதம் பெறுவார்கள், என் குடும்பம் விருத்தி அடையும், என் எதிர்கால தலைமுறை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாரு. கடைசியா அழகான ஒரு வசனம் சொல்கிறது, உனக்கு ரெட்டிப்பு நன்மை கிடைக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.